Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய அப்டேட் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் நிறைய பேர் ஒரு ஆஃபர் கேட்டிருந்தீங்க. ஆஃபர் ஏற்கனவே தீபாவளிக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த ஆஃபர் தான் இன்னைக்கு. ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். ஜாயிண்ட் சாரியில் எல்லாமே பிராண்டட் தான் மோஸ்ட்லி நம்ம ஷாப்பில். அதில் எல்லாமே ஒரு சிங்கிள் பீஸாக இருக்கிறது. ஒரு சில சாரீ வந்து கலர் இல்லாததுனால ஸ்டாக் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நல்ல ஒரு ஆஃபரில் கொடுக்க போகிறோம். நல்ல ஒரு மேங்கோ எல்லோவில் ஜிக்ஸாக் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஹெவி ப்ராசோ பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு soft cotton red blue combination செமையாக இருக்குல்ல, இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு heavy brasso blue red combination செமையாக இருக்குல்ல, இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் ஆரஞ்சு காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல, பாந்தினி பேட்டர்ன்ல லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட், இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு டர்ட்டி கிரே, நல்ல ஒரு பிளாக் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். டூபியன் சில்க் அந்த மெட்டீரியல், இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல செல்ஃப் டிசைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். லக்ஷ்மிபதி அந்த பிராண்ட், இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன் எல்லோ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல, கிரேப் மெட்டீரியல்ல செக்குடு பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மைல்டு எல்லோ, அதில் வந்து நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன், லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப super. Double side border pattern, இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு silver zari border double side வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான checked pattern maroon orange combination சமயத்தில் பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு காப்பர் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஹெவி பிராசோ அந்த பேட்டர்ன், இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ப்ளூல நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வரப்ப நல்ல ஒரு வேர்ல்டு மேப் மாதிரி டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு பிளட் ரெட் பார்க்குறதுக்கு செம்ம. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான எல்லோ ரெட் காம்பினேஷன் செம்மையா இருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க் காப்பர் பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு சாஃப்ட் பூனம் மெட்டீரியல் ஸ்டஃப் பார்த்தீங்களா, இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி.
அழகான நல்ல ஒரு ரெட் ஆரஞ்சு ஒயின் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? பாந்தினி ஸ்டைல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட பிரைஸ் 151. அழகான ஆரஞ்சு பார்டர்ல நல்ல ஒரு கொடி டிசைனா செல்ஃபா வரப்ப செம. ஸ்டஃப் பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பிங்க் ஆரஞ்சு, நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஸ்டஃப் செம. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு crepe material, red blue combination செம்மையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஹெவி பிராசோ ப்ளூல நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னாக வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான லைட் ரெட், நல்ல ஒரு கிளாஸ் பிராசோ பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. ஹெவி பிராசோ, நல்ல ஒரு பிங்க் மெரூன் இந்த காம்பினேஷனில் டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் சாண்டல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹெவி பிராசோ, நல்ல ஒரு ரெட்டும் இல்லாமல் ஆரஞ்சும் இல்லாத அது ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ரெட் எல்லோ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல். மெட்டீரியல் பார்த்தீங்களா? செம்ம. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு டாட்ஸ் பேட்டர்ன், லீவ்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிராசோ அந்த மெட்டீரியல். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வந்து லீவ்ஸ் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு மெரூன், அதில் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், நல்ல ஒரு சாட்டின் மெட்டீரியல். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு பாட் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸ்டஃப் பார்த்தீங்களா? மோஸ்ட்லி வந்து ஜாயிண்ட் சாரி லக்ஷ்மிபதி, விஷால், விபுல் அந்த பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். சித்தார்த் காட்டனில் நிறைய எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். ஜாயிண்ட் சாரியில் பெரிய பியூட்டி என்னன்னா ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறோம். ஸ்டிச்சிங்க்கு எவ்வளோ வரும்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லக்ஷ்மிபதி பிராண்ட்ல எல்லோ வயலட் பிங்க் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? ஸ்டஃப் சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான red orange coffee brown combination செம்மையா இருக்குல்ல? ஸ்டஃப் பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான கிரீன் பிங்க் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? ஸ்டஃப் பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சாஃப்ட். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹெவி பிராசோ பேட்டர்ன்ல மெரூன் கிரீன் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாட்டின் கிரேப் மெட்டீரியல்ல மெரூன் எல்லோ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? பிளவுஸ் பிளைனா ஒரு அழகா இருக்கு. இதோட price 150 only. Yellow red combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு ஹரிசாண்டல் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு லக்ஷ்மிபதி பிராண்ட்ல பாந்தினி ஸ்டைல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் ரெட்ல பாந்தினி ஸ்டைல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் இந்த மாதிரி டாட்ஸ் பேட்டர்ன்ல வருது. இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு ஆனியன் பிங்க், அந்த ஆனியன் பிங்க்ல நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னா பாந்தினி ஸ்டைல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 150 ஒன்லி. அழகான ஒரு பாட்டில் கிரீன், நல்ல ஒரு பிளைன் சாரி, இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். கலர் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப செமையா இருக்கு. இதோட ப்ரைஸ் 150 ஒன்லி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.